தருமபுரம் ஆதீனத்தை சந்தித்து ஆசி பெற்ற ரஷ்யா கஜகஸ்தான் நாட்டினர் ஆஸ்தானமாக விழுந்து வணங்கி ஆசி பெற்று திருநீர் பூசி கொண்ட வெளிநாட்டினர் மனம் உருகி சிவனை வேண்டி பாடினர் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே தர்மபுரத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த தருமபுரம் ஆதீன மடத்தில் தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகளை மடத்தில் ரஷ்யா கஜகஸ்தான் நாட்டைச் சேர்ந்த வெளிநாட்டினர் சந்தித்து ஆசி பெற்றனர் அப்பொழுது ஆதீனத்திடம் ஆஸ்தானமாக விழுந்து வணங்கி திருநீர் பூசிக்கொண்டு ஆசி பெற்றனர் அனைவருக்கும் மடத்தின் சார்பில் சால்வை அணிவித்து பிரசாதம் வழங்கப்பட்டது அனைவரும் ஆதீனத்திடம் அமர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டனர் மேலும் வெளிநாட்டினர் ஒருவர் மனம் உருகி சிவனை வழிபட்டு பாடினார் ஆதீனம் மடத்தில் உள்ள கலைப்பொருட்களை பார்வையிட்டு வெளிநாட்டினர் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர் परिस <laughs> Alexei, Alexei, Diet, Mose und

Então, A th ordinary mis다가

ओ गुरु ब्रह्म गुरु विष्णु गुर महेश्वर गुरु सक्ष ब्रह्म तत्म श्री गुरवे गुरव नम दक्षिण मूर्त महे नोदय तक प्रचोदय ओं तत्षय चुंदा मही तनो नी प्रचोदय ओ गुर ब्रह्म गुरो विष्णु गुरुर्देव महेश्वर गुरु साक्षा परम ब्रह्म तस्मह श्री गुरव नम ओं दक्षिणमूर्त महे नस्तायी तीस प्रचोदय महे अतिपुत्र यदी मही तत् प्रचोदय ओ शाणी शाणी शाणी